இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, INSOLVENCY மஞ்சள் நோட்டீஸு கொடுப்பது என்பது ரொம்ப வந்து இழிவானதா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இன்னொரு சார் ஏதாவது ஆபத்து இருக்கான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. சார் நமக்கு வந்து என்ன பாதுகாப்புன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. நான் இதை பற்றி நிறைய என்ன சொல்லிட்டேன். ஆனால் இப்போ எதுக்குமா வந்து இந்த INSOLVENCY பற்றி கேட்குறேன்னா, தென்காசியில் நடந்த ஒரு விஷயத்தை தான் இதுக்கு குறிப்பிடணும். தென்காசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. ஒருத்தர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கா கோஆப்ரேட்டிவ் இதில் வாங்கி ஒரு லோன் எடுத்திருக்கார். அவர் வந்து இந்த பட்டுப்புழு வளர்க்குறதோ வேறு ஏதோ தறி லோனுன்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் வந்திருந்தார். கடனை கட்ட முடியல, பிஸ்னஸ் எல்லாம் பாழாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? தொழில் ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயை வந்து கட்ட முடியுமா? அதுவும் இருக்கிறது வாடகை வீட்டில் இருக்கிற ஒரு கட்ட முடியல அப்படின்ற இதில் வந்து நம்ம என்ன மொழின்னு பார்க்கும்போது அங்கே இருக்கிற வழக்கறிஞர் ஒருத்தர் இது பண்ணியிருக்கார். ஒரு திருநெல்வேலி வழக்கறிஞர்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணுறார் ஒரு INSOLVENCY வழக்கை. இப்போ தாக்கல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கோர்ட்டு வந்து பார்த்த உடனே அந்த INSOLVENCY வழக்கெல்லாம் அவ்வளோவா அது வரைக்கும் முன்னாடி வந்து இதில் போல் இருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, சில காரணங்களை சொல்லி ரிட்டர்ன் போட்டு கட்ட ரிட்டர்ன் போட்டுறாங்க. கட்ட ரிட்டர்ன் போட்டு இங்கே எடுக்கிறது இல்லைங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து நம்மகிட்ட வந்தார். வந்து இதை காமிச்சார். காமிச்சு நான் சொன்னேன், என்ன என்ன பிரச்சனை நான் கேட்டது, இந்த மாதிரி சார் நாங்கள் போட்டோம், போட்டதுக்கு வந்து அந்த வழக்கறிஞர் போட்டதில் வந்து ரிட்டர்ன் பண்ண கட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. காரணம் வந்து நான் பார்த்தேன், காரணம் என்ன காரணத்துக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், செக்ஷன் is not மெயின்டெனபிள்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த செக்ஷன் வந்து நிலைக்கத்தக்கதல்ல, இந்த செக்ஷன் வந்து இந்த வழக்குக்கு நிலைக்கத்தக்கதல்ல. அவங்க வந்து வழக்கு செக்ஷனை சொல்கிறாங்களா இல்லை சட்டத்தை சொல்கிறாங்களான்னு கேட்டதுக்கு சரியான பதில் இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போனது. மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது அவங்க வந்து இந்த வழக்கை தாக்கல் பண்ணுறோம். தாக்கல் பண்ண உடனே ரிவிஷன் பெட்டிஷனாக தாக்கல் பண்ணுறோம். தாக்கல் பண்ண உடனே நாங்கள் சரியான காரணம் தான் கொடுக்குறோம். அதாவது உண்மை நொடித்து போனவர் அவர் வந்து இந்த சில வங்கிகளில் வந்து பர்சனல் லோன் வாங்கியிருக்காரு. சில வங்கியில் பார்த்தீங்கன்னாக்கா சில தேவைகளுக்காக வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணியிருக்கிறார். பிஸ்னஸ் லோனும் வாங்கியிருக்கார். இவ்வளவும் இத்தனைக்கும் அவர் வந்து ரொம்ப வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நடிச்சிட்டார். இப்போ வந்து நாலாபுறமாக நெருக்குன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஒன்றுமே இல்லை, கை ஒன்றுமே இல்லாத ஒரு ஒருத்தர் என்ன தான் பண்ணுவார்? கையில் வந்து பணமும் இல்லை, வேறு ஏதாவது அடகு வைக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வேறு, என்ன பண்ண முடியும்? ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இவரோட நிலைமை.